அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். வானுலகத்தில் வாழக்கூடிய தேவர்களும் போற்றியது சிவபெருமானின் திருவடியைத்தான். கொடிய குணம் கொண்ட அசுரர்களும் போற்றியது சிவபெருமானின் திருவடியைத்தான். இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்களும் போற்றியது சிவபெருமானின் திருவடியைத்தான். அப்படிப்பட்ட திருவடியை என் அன்பினால் என் அகத்திலே நிலைநிறுத்தி பொலிய வைத்தேனே, அந்த ஜோதியை என் அகத்துள் நான் நிலைநிறுத்தி வைத்தேனே என்று அற்புதமாக திருமூலர் பாடியிருக்கிறார். அன்பினால் மட்டுமே சிவத்தை அடைய முடியும் என்று இந்த நான்கு வரி பாடல் நமக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறது. அன்பே சிவம். எல்லா தெய்வங்களும் கைதொழக்கூடிய ஒரே தெய்வம் சிவன் அல்லவா? மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.